அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு வ மஹ்ஃபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு தலாயில் ஹைரா நம்ம ஓதிட்டு தான் நம்ம என்ன செய்வோம் ஆரம்பிப்பேன்னு சொல்லியிருக்கேன். உங்கள் வீட்டில் உள்ள விசேஷத்துக்கும் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்கெல்லாம் ஓதிக்கிறங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். அவனே அகிலத்தார் அனைவரையும் படைத்து வளர்க்கிறவன். அல்லாஹ் எனக்கு போதுமானவன். மேலும் அவன் நல்ல பொறுப்பாளன். மகத்து மிக்கவனும் உயர்வு மிக்கவனுமாகிய அல்லாஹ்வின் மூலமின்றி எவ்வித அசையும் சக்தியும் இல்லை. யா அல்லாஹ், நான் எனது அசைவு என்னும் சக்தியை விட்டு உனது அசைவு என்னும் சக்தியின் அளவில் மீள்கிறேன். அப்படின்னா என்ன? அவனுடைய சக்தியை கொண்டு தான் நம்ம என்ன செய்யணும், மீள முடியும். சரி, இன்ஷா அல்லாஹ். யா ரப்பு, யா ரசூல், யா அல்லாஹ், ரசூல்மார்களின் தலைவரும் உனது ரசூலும் நபியும் அடியாருமாகிய சையதுனா முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்வதன் மூலம் உன்னளவில் நெருங்குகிறேன். அது உனது உத்தரவுக்கு வழிபட்டும் அவர்களை மெய்ப்பித்தும் அவர்களை நேசித்தும் அவர்களை ஆசித்தும் அவர்களது அந்தஸ்திற்கு மரியாதை செய்தும் அதற்கு அவர்கள் தகுதி உள்ளவராய் இருப்பதனாலும் ஆகும். உனது தயவினால் என்னிலிருந்து ஏற்றுக்கொள் அல்லாஹ். ஆமீன். மேலும் சீலர்களான உனது அடியார்களின் என்னை ஆக்குவாயாக. ஆமீன். உன்னிடம் அவர்களின் பதவியின் பொருட்டு நிரந்தரமாக அதை ஓதிட எனக்கு வாய்ப்பளித்திடு. ஆமீன். சையதுனா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்கள் குடும்பத்தார் மற்றும் அவர்களின் தோழர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சலாமும் புரிவானாக. ஆமீன். அதனால் யாருமே என்ன செய்யுங்க, உங்கள் வீட்டில் உள்ள விசேஷத்துக்கு இதை ஓதிட்டு ஆரம்பிங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கி ரசூலுல்லாவுடைய நான் சொல்லியிருக்கேன் கவிதையை நான் நிறுத்தி தான் சொல்கிறேன். நீங்கள் என்ன செய்யணும், நிறுத்தி உங்கள் நோட்டில் எழுதுங்க. அதுக்குள்ளே ரஹமத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவான். மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்களா, நமக்காண்டி துவா செய்கிறாங்களாம் இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் என் நம்பர் கேட்பீங்க, 9939 போடுங்க, அப்புறம் 44, அப்புறம் 0, அப்புறம் 11, அப்புறம் 87 இன்ஷா அல்லாஹ். சரி, இன்றைக்கி என்ன பேசுகிறேன், கவிதை ஓத போகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜஸல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அன்னேராம் ஆமினா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ஹஜரத் பாபா அப்துல்லா பாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் மகனாக இந்த தரணியில் வந்து உதித்த எங்கள் மனம் கவர்ந்த எங்கள் நபி அழகு முத்தே, எங்கள் ஹபீபே, எங்கள் தாகா நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் கண்மணியாம் ரசூலுல்லாஹ். அப்படின்னா என்ன, ஆமினா அம்மாவுக்கும் அப்துல்லா பாபாவுக்கும் மகனா நம்ம தரணியில் அல்லா ரசூலா வந்து பிறந்தாங்க. அப்புறம் தாயிப் நகர் தனியிலே தன்னந்தனியாக கல்லால் அடிபட்டும் இரத்தம் சிந்தியும் அவ்வூர் மக்களை தண்டிக்காமல் படைத்தவனிடம் மன்னிப்பு கேட்டு மன்னிக்க செய்த எங்கள் மனம் கமர்ந்த எங்கள் நபி அழகுமுத்தே எங்கள் ஹபீபே எங்கள் தாகா நபி எங்கள் சத்திய நபி எங்கள் சாந்த நபி எங்கள் கண்மணியாம் ரசூலா. அப்படின்னா என்ன? அந்த தாயிப் நகரில் அவங்க இஸ்லாத்தை பரப்ப ஏற்றுக்குங்கன்னு சொல்ல போகும்போது என்ன ஆச்சு? அந்த ஊர் மக்கள் வந்து ரசூலாவை கல்லால் அடித்து ரத்தம் சிந்துனாங்களாம். அப்போ அல்லான்னு செஞ்சான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்க அனுப்பிவிட்டான். இப்போ சொல்லுங்கள், இந்த ஊரே நான் புரட்டி போட்டேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிவிட்டான். ஆனால் ரசூலா என்ன செஞ்சாங்க? அப்படியெல்லாம் செஞ்சிடாத, அவர்களுடைய சந்ததியாவது உன்னை என்ன செய்வாங்க, உன்னை ஏற்றுக்கொள்வாங்கன்னு சொல்லி அல்லாட்ட என்ன செஞ்சாங்க, அவங்க சொல்லி விட்டாங்க. அப்புறம் மதீனத்து மாநகரில் உயிருடன் வீட்டிற்கும் அழகு மாமணியே ரவுலா ஷரீப் என்னும் வாய் மணக்க தித்திக்கும் பேருடன் அமர்ந்திருக்கும் எங்கள் மனம் கமர்ந்த எங்கள் நபி அழகுமுத்தே எங்கள் நபியே எங்கள் ஹபீபே எங்கள் சத்திய தாகா நபி எங்கள் சத்திய நபி எங்கள் சாந்த நபி எங்கள் கண்மணியாம் யார சொல்லலாம். மதீனத்து நகரில் என்ன செய்கிறாங்க? ரவுலா ஷரீஃபில் என்ன செஞ்சாங்க? வாய் மணக்க தித்திக்கும் பேருடன் அமர்ந்திருக்காங்க அங்கே. ஆமீன். ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குமார்கள், காலையில் 70,000 மலக்குமார்கள், மாலையில் 70,000 மலக்குமார்களும் வந்து எங்கள் ஹபீபான வாசமலரான சாதி பிச்சியான மனம் கமர்ந்த எங்கள் மனம் கமர்ந்த அழகுமுத்தை தரிசித்து செல்லும் மா மனிதரான எங்கள் மனம் கமர்ந்த எங்கள் நபி அழகுமுத்தே. அப்படின்னா என்ன? ஒவ்வொரு நாளும் ரசூலுடைய ரவுலா சரீஃப்னு என்ன செய்யணும்? அவங்க உயிரோடு தானே இருக்காங்க. அவங்க கபரை வந்து என்ன செய்வாங்களாம்? 70,000 மலக்கு காலையில் வருவாங்களாம். அவங்க வந்து அவங்களுக்கு சோபனம் கூறிட்டு அவங்க போவாங்க. அப்புறம் மாலையில் 70,000 மலக்கு வந்து அவங்களுக்கு சோபனம் கூறுவாங்களாம். அப்படி எந்த நம்பிக்கையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைக்கலை. அப்புறம் எங்கள் தாகா நபி எங்கள் சத்திய நபி எங்கள் சாந்த நபி எங்கள் கண்மணியா ரசூலுல்லாஹ். இஸ்லாத்தை தழுவாதவர்களுக்கு ஒரே நீதியை வழங்கி அழகு பார்த்த எங்கள் மனம் கவர்ந்த எங்கள் நபி. அப்படின்னா என்ன? இஸ்லாத்தை தழுவாமல் இருந்தாலும் அவங்களுக்கும் நமக்குள்ள நீதியை தான் அல்லாஹ் அவங்களுக்கும் சொன்னாங்களாம். அதனால் இஸ்லாத்தை தழுவாதவர்களுக்கும் ஒரே நீதியை வழங்கி அழகு பார்த்த எங்கள் மனம் கவர்ந்த எங்கள் நபி அழகுமுத்த எங்கள் தாகா நபி எங்கள் சத்திய நபி எங்கள் ஹபீபே எங்கள் சாந்த நபி கண்மணியாம் யார் ரசூலுல்லாஹ். கடன் கொடுத்தவர் கழுத்தில் துண்டை போட்டு வசைபாடியும் அமைதி காட்டி சஹாபாக்கள் அவரை எதிர்த்து பேசியதால் என்னாச்சு? அவரிடம் பட்ட கடனுக்கு 1க்கு 3ஆக கொடுத்து கடன் கொடுத்தவரை மகிழ்விக்க செய்த எங்கள் மனம் கவர்ந்த எங்கள் நபி அழகுமுத்த எங்கள் ஹபீபே எங்கள் தாகா நபி எங்கள் சாந்த நபி எங்கள் சத்திய நபி எங்கள் கண்மணியாம் யார் ரசூலுல்லாஹ். அப்படின்னா என்ன அர்த்தம்? கடன் கொடுத்தவங்க என்ன செஞ்சாங்க? வந்து ரசூலா சபையில் உட்காந்துருக்கும் போது தொண்டை கழுத்தில் போட்டு முறுக்கி அவங்கள ரசூலாவை ரொம்ப கோபமாக பேசுகிறாங்களாம். அப்போ என்ன செஞ்சாங்க, யார் நம்ம உமர் கத்தாப் ரலியெல்லாம் கோவக்காரவங்கள அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அவங்களா பேசிட்டாங்க. அதனால ரசூலா என்ன செஞ்சாங்களாம், ஒரு ரூபா கடன் வாங்கினதுக்கு பதிலாக 3 ரூபா கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சாங்களாம், அவங்களுக்கு கொடுக்க வச்சாங்களாம். அப்படியா அந்த அழகு முத்து நம்ம ரசூலுல்லா. சரி, அப்புறம் இன்ஷால்லா இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, ஆயத்துல் குர்சியை பற்றி போன வாரம் நான் பேசியிருந்தேன். அது வித்திருவாஜி பற்றி பேசியிருந்தேன். இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, ஆயத்துல் குர்சியை பற்றி நான் பேச போகிறேன். ஆயத்துல் குர்சி ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின் ஓதினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தை கொடுக்காமல் சொர்க்கத்தை கொடுப்பானாம். இது அல்லாஹ்வுடைய வாக்காம். சரி, அப்புறம் என்று சொல்லி ரசூலாவே சொல்லியிருக்காங்களாம். குல்வல்லாஹு ரசக்கை கொண்டு வருமா. குல்வல்லாஹு தான் என்ன செய்யுமா, ரசக்கை அதிகமாக கொண்டு வருமா. அதை வந்து என்ன செய்யணும்னா, தொழுகைக்கு பிறகு 10 தடவை ஓதினால் சொர்க்கத்தை ஒரு வீட்டையே கட்டுறானாம். நம்ம என்ன செய்வோம், குல்வல்லாஹ் அதல்லாஹ் சமதில் அம் எளிது வலம் எழுது அம் யக்குல்லா குஃபுவன் அஹத். யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்பட முடியல, அவனுக்கு சமம் அவனே. ஆனால் நம்ம என்ன செய்வோம், அது ரொம்ப பொடுபோக்கா தொழுகையில் ஒரு தடவை ஓதுறது, 2 தடவை ஓதுறது அப்படி இருக்கும். நம்ம அப்படி இருக்காதிங்க. இன்றைக்கி நான் சொல்லிட்டேன்ல, இதை வந்து ரசக்கு அதிகமாக கொண்டு வர சூறாவான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச சூறா. அதனால் என்ன செய்யணும், தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு தொழுகையிலும் 10 தடவை ஓதிவாங்க. ஆமாம், தொழுகையில் ஒரு ரக்காத்தா 2 ரக்காத்தா என்று சந்தேகம் வராமல் இருக்குது. ஆமாம், இதே அல்ல ரசூலாவே சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரொம்ப பேருக்கு சந்தேகம், ஒரு ரக்கா தொழுதோமா 2 ரக்கா தொழுதோமா என்னட்டே கேட்பாங்க. அப்படி உள்ளவங்க நான் என்ன செஞ்சேன், தௌபா செய்யுங்கன்னு சொன்னேன். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லி கொடுக்குறான், குல்லவுது பிரபில் ஃபலக்கு மின் சரி மா ஹலக்கு வமின் சரி ஹாசிக்கின் இதா வகப வமின் சர்ரின் நஃபாதாத்தி ஃபில் உகதி வமின் சர்ரி ஹாசிதின் இதா ஹசத். இது வந்து தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். ரொம்ப பேருக்கு தெரியும், தெரியாதவங்க என்ன செய்யுங்க, நான் சொல்கிறத மறுபடியும் போட்டு கேட்டுங்க. குல்லவுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல்கு வல்லாஹு அஹது அல்லாஹு சமது லம் எலிது வலம் யூலது வலம் ய குல்லஹு குஃபுவன் அஹது. அதுக்கு பிறகு குல்லவுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல்லவுது பிரபின்னாத் மலிக்கின்னாத் இலாஹின்னாத் மின் சர்ரில் வசுவா சில்ஹன்னா சில்லதி யு வசுவிசு ஃபீசுதூரிநாத் மினல் ஜின்னத்தி வன்னாத். குல்லவுது பிரபின்னாத் மலிக்கின்னாத் இலாஹின்னாத் மின் சர்ரில் வசுவா சில்ஹன்னா சில்லதி யு வசுவிசு வீசுதூரிநாத் மினல் ஜின்னத்தி வன்னாத். பிள்ளையெல்லாம் ஓதுங்க. இதை ஓதிட்டா எல்லாம் என்ன செய்கிறானா, அந்த மருதியை அவன் எடுத்துடுறானா. அல்லாவுடைய வாக்கு. இன்ஷா அல்லாஹ் நான் ஓத ஆரம்பிச்சிட்டேன், நீங்களும் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, குரானில் எல்லா நோய்களுக்கும் மருந்து இருக்கிறதாம். எல்லா செல்வமும் குரானில் இருக்கிறதாம். முழு குரான் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் அந்த அப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, குரானில் நோய்க்கும் மருந்து இருக்கான், எல்லா செல்வமும் அதில் இருக்கான். யார் முழு குரானும் ஓதுறாங்களோ அவங்கள்ட்ட இருக்குமா. அப்புறம் யார் குரான் ஓதவில்லையோ அவர்கள் தான் ஏழையாம். ஒரு யாரோ 2 பேரும் போட்டி போட்டுக்கிட்டு வந்தாங்களாம். அப்போது நீங்கள் ஏழையா நான் பணக்காரன்னு சொல்லி கேட்கும்போது, அப்போது நான் பணம் வச்சுருக்கிறவங்க தான் பணக்காரங்க, பணம் இல்லாதவங்க ஏழைன்னு சொன்னாங்க. அப்போ தான் அந்த சஹாபி சொன்னாராம், நான் முழு குரானையும் மனப்பாடமாக வச்சுருக்கேன். அதுக்காக நம்ம மனப்பாடமாக வச்சுக்கிற முடியலை, மனப்பாடம் வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மனப்பாடம் வச்சுருக்கேன், நான் தான் பணக்காரன்னு சொன்னாங்களாம். அதனால் என்ன செய்யுங்க, நான் வந்து யூடியூப்பில் குரான் ஓதி கொடுக்குறேன். ஆனால் ரொம்ப பேர் பார்க்குறதில்ல, ஓதுறதில்ல நான் நினைக்கிறேன். மனசு கஷ்டமாக இருந்துச்சு. 14 பேர், 10 பேர், 20 பேர் அவங்க தான் ஓதிக்கிறாங்க. அப்படி தான் நம்பர் வந்துச்சு. ஆனால் போன வாரம் நான் ஓதுனதில் 500 தாண்டிச்சு. அது எதனாலேன்னு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், சரளமாக ஓத தெரிஞ்சவங்க ஓதாமல் பார்க்காம இருங்க. ஓதி திக்கி திக்கி ஓதுறவங்க, தப்பாக ஓதுறவங்க அவங்க ஓதி அதை நான் சொல்கிறத கேட்டு ஓதிக்கிறீங்க. நான் எதுக்கு சொல்கிறேன், நீங்கள் பிழையெல்லாம் ஓதுனா உங்களுக்கு தான் அந்த நன்மை கிடைக்கும், எனக்கா கிடைக்க போகுது. ஆனால் நான் சொல்லிக் கொடுத்த நன்மை எனக்கு கிடைச்சிடும். அது நீங்கள் பார்த்தாலும் சரி, நீங்கள் ஓதுனாலும் சரி, நீங்கள் ஓதாட்டியும் சரி, அது எனக்கு கவலை இல்லை. ஒருத்தர் ஓதுனாலும் நான் ஓதி கொடுக்கணும்னு நல்லா சொல்கிறான். என்னை எதுக்கு ஓதி கொடுக்க சொன்னால், அந்த பெண்களுக்கு வந்து புரிகிற மாதிரி எனக்கு சொல்லிக் கொடுக்குற அறிவை எல்லாம் தந்தான். அதனால தான் ராமநாதபுரம் ஊர் பூரா நான் ஓதி கொடுத்தேன். அதனால் புரிஞ்சுக்குங்க. அதனால் ஓதி கொடுக்குறத பார்த்து ஓதிக்கிறங்க. நீங்கள் ஓதி இருந்தாலும் அதில் பிழை இருந்தால் நீங்கள் திருத்திக்கிறீங்க. நான் சொல்லிக் கொடுக்குறதுல உங்களுக்கு புரியும். அப்போ புரிஞ்சு என்ன செய்வீங்க, நீங்கள் திருத்திக்கிட்டு நீங்கள் என்ன செய்வீங்க, ஓதிக்கிறீங்க இன்ஷா அல்லாஹ். அதனால் யாரும் ஓதாமல் இருக்காதீங்க. 1,00,000 நன்மை இருக்கான். ரெண்டாவது நம்ம ஓதுனோம்னா அது நமக்காக வேண்டி நாளை கியாமத்தில் சிபாரிசு செய்யுமா கபரில், நம்மளை நரகத்துக்கு போகாமல். இவ்வளோ ரகமத்து வச்சுருக்கான், நீங்கள் வந்து பொடுபோக்காக இருக்காதீங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு தடவை தான் சொல்ல முடியும், ஓயாமல் சொல்ல முடியுமா? அதெல்லாம் உங்கள் கையில் இருக்குது இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் வந்து நிறையா யார் குரான் ஓதுறாங்களோ அவங்களுக்கு ஹூரிலின் பெண்களை அதிகமாக கிடைப்பாங்களாம். முதல்ல சொன்னாங்க பள்ளிவாசலில் உள்ள முத்தக்கின், இந்த அவர் என்ன சொல்கிறது, வாங்க சொல்கிறவங்கள அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தான். ஏன் அப்படின்னா அவங்க வந்து பள்ளிவாசலில் தினம் கூட்டுவாங்க, பெருக்குவாங்க, அவங்களுக்கெல்லாம் நிறையா கூலின் பெண்கள் கிடைப்பான்னு சொல்லுவாங்க. அது என்ன நன்மை, என்ன அது கூறிலின், அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. ஏன்னா அது ஆண்களுக்கா பெண்களுக்காங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் குரானை யார் நிறையா ஓதுறோமோ அவங்களுக்கு கூறிலின் பெண்கள் அதிகமாக கிடைப்பாங்களாம். எந்த வீட்டில் குரான் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் மலக்குகள் கூடி விடுவார்களாம்.
பெருமைக்கு சொல்லலை, நான் ஒரு நாளைக்கு எப்படி 3 ஜுசு ஓதிடுவேன் இன்ஷா அல்லாஹ். சோமலாமல் இருந்தாலும் நான் வந்து வயசானதுனால உட்கார முடியாது. ஒத்த ஒத்த குரானை வச்சுருக்கேன், பெட்டி குரானு. நான் படுத்துக்கிட்டு என்ன செய்வேன், ஓதிடுவேன். அப்போ நான் ஆலிம்கிட்ட கேட்டேன், படுத்துட்டு ஓதலாம், நீங்கள் வயசானவங்க முடியலை, அல்லாஹ்வுக்கு தெரியும்னாங்க. அதனால் எல்லோரும் படுத்துக்கிட்டு ஓதாதீங்க. ஆனால் முடியாமல் இருக்கும்போது பெட்டி குரான் வாங்கினீங்கன்னா படுத்துட்டு ஓதுங்க. பெரிய குரானை படுத்துட்டு ஓத முடியாது இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், தொழுகையில் வந்து ஃபர்லான தொழுகை தொழுத்து முடித்த பிறகு தான் ஆயத்துல் குர்சி ஓதணும். அதை ஓதிட்டு தான் சுன்னத்து நபிலுக்கு போகணும். அதே மாதிரி கையில் வந்து சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் நான் ஓத சொல்லியிருக்கேன்ல, அதையும் ஓதிட்டு தான் சுன்னத்து நபில் தொழுகணும், மறந்துடாதீங்க. ஏன்னா பர்லான தொழுகைக்கு பிறகு தான் அந்த ஆயத்துல் குர்சி அல்லாஹ் ஓத சொல்லியிருக்கான். இதை எதுக்கு நான் சொன்னேன்னா, ரொம்ப பேர் எல்லாத்தையும் முடிச்சுட்டு உட்காந்து ஓதுவாங்க. அது செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். நான் எங்கேயே இருக்கோம், நீங்கள் எங்கேயே இருக்கீங்க, உங்கள் உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். ஆனாலும் நான் செய்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுத்துடணும்னு நான் சொல்லி கொடுக்குறேன். பரலான தொழுகை தொழுதுட்டு ஆயத்துல் குர்சி ஓதிடணும். அதுக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் ஓதிட்டு தான் சுன்னத்து நபில் தொழுகணும். அதனால் புரிஞ்சுக்குங்க. ரொம்ப பேர் என்ன செய்கிறது, ஃபர்லான தொழுகை மட்டும்தான் தொழுகிறது. அப்படி பொடுபோக்கா செய்யாதீங்க. துனியாவில் எவ்வளோ வேலை இருந்தாலும் பெண்களுக்கு என்றைக்கு தான் வேலை இல்லை, உயிருள்ள வரையிலும் வேலை தான். நம்ம கட்டை சாஞ்சு ரூஹு பிரிஞ்சாதான் நம்மளை விடுவாங்க, நம்ம புருஷனை விடுவாங்க, நம்ம பிள்ளைங்களும் விடுவாங்க. அதனால் நானும் பொம்பளை தானே, அதனால் புரிஞ்சுக்குங்க. சரி, அப்புறம் குரான் ஓதாத வீட்டில் என்ன செய்வான், சைத்தான் தான் கூடுவானாம். சரி, குரானை ஓத வைத்த தாய் தகப்பனுக்கு, இப்போ நம்ம பிள்ளைங்களை ஓத வைக்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து இப்போ பள்ளிக்கூடத்தில் என்ன செய்வாங்க, பிள்ளைங்க ஜெயித்தா பிள்ளைங்களுக்கு ப்ரைஸ் கொடுப்பாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், யாரெல்லாம் குரானை ஓதி குரானை பிள்ளைகளுக்கு ஓத வைக்கிறோமோ அவங்களுக்கு தான் கிரீடம் வைக்கிறானா, பிள்ளைங்களுக்கு இல்லை. ஓத வச்ச பிள்ளைங்களுக்கு கிரீடம் அணிவிப்பானா இன்ஷா அல்லாஹ், தெரிஞ்சுக்குங்க. அதனால் உங்கள் பிள்ளைகளை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதி வைங்க, ஓதி கொடுங்க. சரி, குரான் யாருடைய உள்ளத்தில் குரானுடைய ஆயத்து இல்லையோ அவர்கள் இருளடைந்த வீட்டுக்கு சமமாகலாம். பத்தியா? இப்போ அல்ஹம்துரா தெரியாதவங்க இருக்கு, அதான் நான் சொன்னேனே, ஓத தெரியாதவங்க எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பொடுபோக்கா டிவியை பார்த்துட்டு கதை பேசிக்கிட்டு வெட்டியாக நேரம் கடத்திலாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் சொல்லி கொடுத்துட்டேன், என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஓயாமல் சொல்ல முடியாது. அதனால் குரான் ஆயத்து யாருக்கு இல்லையோ அவங்க மனசு என்ன செய்யுமா, பாலடைந்து இருந்த வீடாம். சரி, குரான் மறுமையில் சிவாஜித்தை சொல்லிட்டேன். குரானை ஓதிக்கொண்டு இருப்பவர்கள் சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள். ஆமாம், குரானை ஓதினவங்க ஓதி கொடுக்குறவங்க தான் மனிதர்களை சிறந்தவங்க. சரி, மனிதர்கள் சிறந்தவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கிறான், என்ன சொல்கிறான், குரானை மனனம் செய்தவர்கள் தான் ஒவ்வொரு குரானம் அது வந்து ஹாஃபில் சாப்களுக்கு. நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன், அப்புறம் ஆனால் எனக்கு மனப்பாடம் பண்ணுற சக்தி அல்லாஹ் தந்திருக்கான். அதில் அது என்ன செய்யலை, அது அதை முயற்சி பண்ணலை. அதான் நான் எல்லார்ட்டும் என்ன கேட்பேன், என் கபர்லையாவது எனக்கு ஹாஃபிலாக்கிறெல்லாம் நான் கேட்டுட்டு வரேன். அதனால் அதை குரானை மனப்பாடம் பண்ணியிருந்தோம்னா நரகத்தில் உள்ள போகிறவங்கள 10 பேரை நம்ம சிபாரிசு செய்யலாமா. சரி, அப்புறம் ஒருவருக்கு கையை பிடித்து முசாபாகா செய்யும்போது செலவாத்து சொல்லி, ரொம்ப பேருக்கு சும்மா கையை பிடிப்பாங்க, ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். ஒரு கையை பிடிக்கும்போது முசாபா செய்யும்போது செலவாத்து சொல்லி, யா அல்லாஹ், அல்லாவை புகழ்ந்து, யா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் இவர் பேசியதை இவர் செய்த குற்றத்தை நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி நம்ம கையில் யார் பிடிச்சாங்களோ அவங்களும் திருப்பி அதே மாதிரி சொல்லணும். அப்புறம் அவர்களுக்கும் இதே போல் சொல்லி, யா அல்லாஹ் எங்கள் இருவரையும் இம்மையிலும் மறுமையிலும் மன்னித்து விடு அல்லாஹ் என்று சொல்லி இருவரும் ஆமீன் சொல்லணும். எப்படின்னா, யா அல்லாஹ் நம்ம கையை பிடிச்சோம்னா சலவா சொல்லி அல்லாஹ் புகழ்ந்துட்டு அப்போ என்ன செய்யணும், யா அல்லாஹ் இவங்க நான் நீ பேசுனதை நீ உயிருள்ள வரையிலும் இனிமேல் பேசுறதே நான் மன்னிக்கிறேன். அது மாதிரி நான் சொன்ன பிறகு எனக்கு நம்மளை கையை யார்கிட்ட கொடுக்குறாங்களோ அவங்களும் என்ன செய்யணும், அதே மாதிரி திருப்பி சொல்லணும். திருப்பி சொல்லி என்ன செய்யணும், யா அல்லாஹ் எங்கள் இருவரையும் நீ இம்மைக்கும் மறுமைக்கும் மன்னிச்சிடல்லா அப்படின்னு கேட்டதான் நம்ம மன்னிப்பு கேட்ட பிறகு நம்ம பேசினா எல்லாம் மன்னிப்பான். அதனால் அது பிறகு இப்போ ஒன்று சொல்கிறாங்க பாரு என்னன்னு. அப்புறம் வல்லஸ்ரீ இந்த சூறாவை ஓதணுமா. வல்லஸ்ரீ இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ரின் இல்லல்லதீன ஆமனு வமிலு சாலிஹாத்தி வத்தவாசௌ பில்ஹக்கி வத்தவாசௌ பிஸ்ஸப்ரி. இந்த வல்லத்திரி சூறா சின்னது தான். வல்லத்திரி இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ரின் இல்லல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத்தி வத்தவாசௌ பில்ஹக்கி வத்தவாசௌ பிஸ்ஸப்ர். அவ்வளோதான். இதை சொல்லணும்னா என்ன செய்வானா அல்ல, துனியாவிலேயே ஃப்ரெண்டாக இருப்போமா, தோழியாக இருப்போமா, ஆகரத்துலேயும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போமா. அப்போ என்ன செய்யணும், அந்த சூறாவை பழகிக்கிறணும். மறுபடியும் சொல்லித்தரேன். வல்லஸ்ரீ இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ரின் இல்லல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத்தி வத்தவாசோ பில் ஹக்கி வத்தவாசோ பிஸ்ஸபுர். சின்ன வார்த்தை தான், பழகிக்கிறீங்க இன்ஷா அல்லாஹ். இருப்பதாக கண்மணியாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம். கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் சுபுக்கு பின், இப்போ ரொம்ப வியாதியில் இருக்கிறவங்க சுபு மகரிக்கு பிறகு இந்த சூறா ஓதுங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து ரசிப்பாக கொடுப்பானாம். நான் ஓதிட்டு வரேன். சலவா சொல்லிக்கிறேங்க.
தவக்கல்த்து அலல் ஹையிலதி லாயமுத்து, சின்ன வார்த்தை. தவக்கல்த்து அலல் ஹை இல்லதி லாயமுத்து, தவக்கல்த்து அலல் ஹை இல்லதி லாயமுத்து. அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி லம் எத்தஹிது வலதா, அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி லம் எத்தஹிது வலதா, அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி லம் எத்தஹிது வலதா. நீங்கள் தான் திரும்ப திரும்ப போட்டு கேட்டுக்கணும். அது ஓதி ஓதி வரணும் இன்ஷா அல்லாஹ். ஓதிக்கிறங்க, அல்லாஹ் சிஃபா கொடுக்குறானா. சரி, இவ்வளவும் இன்றைக்கி ரொம்ப பிரயோஜனமான விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். இதை கடைப்பிடிக்கிறது, எழுதி வச்சுக்கிறது, ஓதுறது, அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். என்னுடைய கடமையை நான் எனக்கு என்னென்ன தெரியுதோ இப்போ இதெல்லாம் யாரும் எனக்கு சொல்லி கொடுக்கல. ஏதாவது பயான்கள் கேட்டாலும் அதில் உள்ள கருத்துக்களை எடுத்துக்கிடுவேன். என் மனசில் வந்து அதை உதிப்பாக்க அல்லாஹ். அதை உங்களுக்கு நான் வந்து அதை நிறைவேற்றிட்டு பிறகு தான் உங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா யார் ஒருத்தர் நீங்கள் இதை ஓதுங்க அதை ஓதுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஓதாமல் இருந்தால் குத்தவாளி ஆயிடுவாங்க அல்லாவுக்கு. எத்தனையோ ஆலிம்கள் அதான் செய்வாங்களாம். அதனால் நான் ஓதின பிறகு தான் உங்களுக்கு ஓத சொல்லிக் கொடுப்பேன். அதனால் இதை கடைப்பிடிங்க. ரொம்ப விஷயத்தை இன்னைக்கு சொல்லிட்டேன் இன்ஷா அல்லாஹ். வாரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பாவ மன்னிப்பையும் நல்ல அறிவையும் நல்ல சபுரையும் அல்லாஹ் நமக்கு தரட்டும். நம்ம எல்லாருக்கும் என் சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, சதக்கா பண்ணுறவங்க, என்னுடைய துவா செய்ய சொல்கிற எல்லாருக்காகவும், உலக முஸ்லீமுக்காகவும், முஸ்லிம் ஆண் பெண்ணுக்காகவும், முஸ்லிம் ஹபராலிக்காகவும், மாற்று மதத்துக்காகவும், ஏன்னா அவங்களாம் துவா செய்ய சொல்லுவாங்க, சதக்கா அனுப்புவாங்க இன்ஷா அல்லாஹ். அதனால் நீங்கள் கேளுங்க. காசாடன் மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்காக துவா செய்யுங்க, உலக முஸ்லீமுக்காக துவா செய்யுங்க, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு செய்யுங்க. மெட்ராஸில் ஒரு கட்டடமே பூமிக்குள்ளே போயிடுச்சான், அந்த மக்கள் என்ன செய்கிறாங்கன்னு தெரியல, அவங்களுக்கான துவா செய்யுங்க. அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸல்லாஹ அண்ணா முகமதம் மாகு அகுலுகு, ஜஸல்லாஹ அண்ணா முகமதம் மாகு அகுலுகு, அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வஹ்லி. இது பாத்திமா அம்மா இந்த சலவாத்தை ரொம்ப சொல்லுவாங்களாம். அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வஹ்லி, சின்ன வார்த்தை. அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வஹ்லி அதிகமாக சொல்லுங்கள். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சொல்லிட்டேன்னா ஆமாம். ரப்பனா ஆத்தினா புத்தி அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு, மகஃபிரத்துஹு, ஆஃபியத்துஹு, சலாமத்துஹு. அல்லாஹ்க்கு எல்லா புகழும். ஆமீன்.